Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ் PKL 11 தான், புனேரி பல்தன் தான், டிஃபெண்டிங் சாம்பியன் தான். எஸ், அவங்கள பற்றி கொஞ்சம் பேசுவோமா? எஸ், டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகணும் 4 வீக்ஸ் கூட இல்லை. உங்களை மாதிரி நானும் அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எல்லா டீமை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி 6 டீம் பற்றி பேசிட்டோம். பெங்களூர் புல்ஸு, டபங் டெல்லி, பாட்னா பைரேட்ஸு, தமிழ் தலைவாஸ், you Mumba, Telugu Titans. அதை தேடி பாருங்க. பார்க்காதவங்க இதே சேனலுக்கு பார்க்கலாம். அதே மாதிரி தமிழ் படம் ஒன்று, கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட படம் ஒன்று விமர்சனம் போட்டிருக்கேன், லப்பர் பந்து. எனக்காக பார்த்துட்டு அதுக்கு ஒரு லைக்கு போட்டு வந்துருங்க. இதுலேயே இருக்குது கிரிக்கெட்டு சம்மந்தப்பட்ட படம். எனிவே, இந்தியா வர ஜெயிச்சிச்சு பங்களாதேஷ்க்கு எதிராக. நம்ம அஸ்வின் மேன் ஆஃப் the match. அதை பற்றின ரிவ்யூ போட்டிருக்கேன், பார்த்து உங்கள் ஆதரவு தெரிவிங்க. எனிவே, இப்போ என்ன சொல்ல போகிற புனேரி பல்தன், ரைட், அவங்களோட ஸ்ட்ரென்த்து, வீக்னஸ்ஸு, என்ன பண்ண போகிறாங்க, என்ன பண்ணலாம், அதை ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். பெரிய மிஸ் அவங்களுக்கு வந்து சியானு இப்போ போய் நான் அந்த டீமில் இல்லை. போன வாட்டி டிஃபெண்டிங் சாம்பியன் கப்பு ஜெயிச்சதுக்கு அவர் one of the reason, number 1 defender, 99 point டிஃபென்ஸில் மட்டுமே எடுத்தார். அண்ட் இவங்களுக்கு இது ஒன்றும் புதுசு இல்லை. ஃபசல் அட்ராச்சாரி அப்படி தான் PKL 9ல் இருந்தார். அப்புறம் ஃபைனல் விளையாண்டாங்க PKL 9, தோத்துட்டாங்க அவங்க ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்ட்டை. அது புனேரி பல்தன் அப்படியும் ஃபசலை நவுத்தி விட்டாங்க. இப்போ சியான் நகர்த்திட்டாங்க. இப்போ FBM use பண்ண முடியல, ஏன்னா அவ்வளோ ஃபண்ட் இல்லை, ஏன்னா நிறைய பிளேயர் சேர்க்கணுன்னு. இப்போ 7 ரைடரு, 12 டிஃபென்ஸு, 2 ஆல்ரவுண்டர் இருக்காங்க இவங்க சாலிடாக. அதனால் சியானை கிடல இருந்தாலும் இவங்க வந்து கலெக்டிவாக விளையாடுற டீமு. ஒரே ஆளை நம்பி இருக்க மாட்டாங்க. அவா பிரதீப் நர்வால் தான் காப்பாற்றணும், பவன் தான் விளையாடணும், நரேந்தர் தான் பண்ணணும், அப்படி கிடையாது. கம்பைன்ட் எஃபர்ட் தான் இவங்க எல்லாமே. PKL 9 runner up Jaipur தான் ஜெயிச்சது. PKL 10 they beat Haryana. இப்போ PKL 11 third final in row விளையாடுவாங்களா? We have to say, we have to see. இதுக்கு முன்னாடி you Mumba விளையாடி இருக்கு 3 ஃபைனலு. பாட்னா பைரேட்ஸ் விளையாடி இருக்கு 4 ஃபைனல். அதில் 3 ஜெயிச்சிருக்காங்க வேறு பாட்னா. ஸோ பார்ப்போம். பிக் டிஃபென்ஸ் ஆர்மின்னு வேணால் இவங்களை கூப்பிடலாமா? டிஃபென்ஸு சாலிடாக இருக்குது இவங்கள்ட்ட டிஃபென்ஸு. ரைட், இவங்களோட பலம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் அதான் 2 சீசனாகவே ஃபைனல் விளையாடிட்டு இருக்காங்க. பிளேயிங் 11 இப்போ பாருங்களேன், மோஸ்ட்லி இப்படி தான் இருக்கும். அஸ்லம் இனாம்தார், ஆகாஷ் ஷிண்டே, ஆதித்யா ஷிண்டே, மோஹித் கோயத், பங்கஜ் மோஹித், கௌரவ் கத்ரி அண்ட் அபினேஷ் நடராஜன். என்ன ஷாதுல மட்டும் இல்லை இது லெவலில் அதே தான். பாக்கி மற்றபடி PK 9 10 இதே டீம் தான் விளையாண்டுச்சு. இப்போ புதுசாக நம்ம ajithkumar வேறு வந்திருக்காரு, ரைடர், லெஃப்ட் ரைடர். உங்களுக்கு ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸில் விளையாண்டவர் உங்களுக்கு தெரியும். அதை ஏற்கனவே அபினேஷ் நடராஜன் இருக்காரு. ஸோ நல்லாயிருக்கும் அது அவங்கெல்லாம் ஒன்றா விளையாடுறது. 2 ஈரானியன் பிளேயர் எடுத்துருக்காங்க. அமீர் நூருசி, அவர் ஆல்ரவுண்டர், ரைட் ரைடர் வேறு அவர். அப்புறம் இன்னொரு அலி ஹாதின்னு ஒரு அவர் ஒரு டிஃபெண்டர், ஈரானியன் சொல்கிறேன், ஷாதுலுக்கு பதில். Right, defence lot of option. Shardul இல்லைன்னா என்ன, நாங்கள் பார்த்துப்போம் அப்படின்னு தான் எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அண்ட் ஷாதுலோட ஷூஸை ஃபில்அப் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான வேலை தான். பட் ஸ்டில் நவர்தெல்லாம் இவங்ககிட்ட கார்னர் பாருங்க, லெஃப்ட் கார்னரில் இவங்ககிட்ட மோஹித் காலர் இருக்காரு. அப்புறம் அமன் அந்தில் எடுத்திருக்காங்க, பெங்களூர் புல்ஸ் விளையாண்டார் போன சீசன். முகமது அம்மன் ஒரு புது பையன் எடுத்திருக்காரு. அவர் யூபி கபடி லீக்ல நம்பர் 1 டிஃபெண்டர் அவார்டு வாங்கினார் இப்போ ரீசெண்டாக நடந்தது. ஆமாம், அதில் நல்ல வெரி குட் பிளேயர். அதே மாதிரி right corner Gaurav Khatri and Ali Hadi, அந்த ஈரானியன் பிளேயர் பார்த்துப்பாங்க. லெஃப்ட் கவர் ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்குது இவங்ககிட்ட. சங்கத் சாவந்த் ஆகட்டும், வைபவ் காம்ப்ளே, அப்புறம் விஷால் லாத்தன் ஒருத்தர் எடுத்துருக்காங்க ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்லேருந்து. ரைட் கவர் பார்த்தீங்கன்னா நம்ம அபினேஷ் நடராஜன் இருக்காரு. அப்புறம் துஷார்னு ஒருத்தர் இருக்காரு. அப்புறம் யூத் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டுத்தையும் கலந்து தான் பிளெண்ட் ஆஃப் போத் இருக்கு இவங்ககிட்ட. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா aslaminamder, மோஹித் கோயத் அண்ட் அபினேஷ் நடராஜன் இதே டீமு கூட இருந்திருக்காங்க. சாலிட் எக்ஸ்பீரியன்ஸ், 3-4 சீசன் எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி ajithkumar 5வது PKL நினைக்கிறது, ஜெய்ப்பூருக்கு விளையாடிட்டு இப்போ இங்கே வராரு. ஸோ இதெல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் நியூ புதுசாக வந்தவங்களும் ஒன்றும் அவ்வளோ கம்மி இல்லை. ஏன்னா இவங்க கோச் இருக்கார்ல PC Ramesh, very good coach. எப்படி யாரை எப்படி ட்ரெயின் பண்ணணும்னு அவருக்கு நல்லா தெரியும். அண்ட் ஷாதுலுக்கு பதில் 4 புது டிஃபெண்டர்ஸ் எடுத்திருக்காங்க. அப்படி தான் பார்க்கணும். இன்னொரு 4 பசங்களுக்கு ஆப்ஷன் வாய்ப்பு கிடச்சிருக்கு லெஃப்ட் கார்னர் பொசிஷனில். அஸ்லாம் இனாம்தார் அண்ட் மோஹித் கோயத் தான் ரொம்ப கீ ஆல்ரவுண்டர்ஸ் இவங்களுக்கு. ரெண்டு பேரும் லாஸ்ட் PKL 9லேருந்து ஒன்றா இருக்காங்கன்னு நினைக்கிறேன், 8 or 9. And super player, நான் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. கலெக்டிவ் எஃபர்ட் இவங்க பயங்கரமாக போடுவாங்க. கவர் ஜோடி அபினேஷ் நடராஜன் அண்ட் சங்கன் சாவத்தை இப்போ இந்த சீசன் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அவங்கள கவர் ஜோடி சொல்லலாம். ஜோடி ஜோடியாக விளையாடுறது தான் பெட்டர். இப்போ கார்னர் எப்படி சாகர் சாஹில் கலியா டக்குன்னு ஞாபகம் வருது கார்னரு. கவர் ஜோடினா உங்களுக்கு இதுதான் ஞாபகம் வரும், சுனில் அண்ட் பர்வேஸ் பன்ஸ்வால் அந்த ஜோடி ஒன்றா விளையாட்டு இருந்தது ஞாபகம் வரும். அதே மாதிரி இந்த அபினேஷ் சங்கர் இந்த சீசன் நல்லா விளையாண்டாங்கன்னா பீப்புள் will remember. அதுதான் அந்த ஜோடிங்கிறது. ஸ்ட்ராட்டஜி என்ன மாதிரி இருக்கணும்னா இருப்பாங்கன்னா கண்டிப்பாக அக்ரெசிவாக போவாங்க. ஸ்டார்டிங்லேருந்து கோ அக்ரெசிவ்லி. 3-4 மேட்ச்சு 5 மேட்ச் லைனாக ஜெயிச்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அடுத்த டீம் மேலே ப்ரெஷர் விழுந்துடும். ஆமாம், ஐயோ 4 ஜெயிச்சிருக்காங்கப்பா, ஐயோ 9 ஃபைனலு 10 ஃபைனலு 11, நம்ம இந்த இது பதட்டத்திலேயே விட்டுருவாங்க நிறைய பேர். ஸோ அப்படி தான் அவங்க வருவாங்க, அக்ரெசிவாக வருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி பிளேயர்ஸும் இருக்காங்க இவங்ககிட்ட. இப்போ ரைடு வேறு டிபார்ட்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. Because ajithkumar, நம்ம ajithkumar வந்ததுனால ஆப்போனன்ட் மேலே கண்டிப்பாக ப்ரெஷர் போடுவாங்க. இவங்க பிராண்ட் ஆஃப் கபடி என்னன்னா பல்தனோட பிராண்டை ப்ளே வித்தவுட் ஃபியர், பயப்படாமல் விளையாடுவாங்க அவங்க. என்ன மாதிரி சுச்சுவேஷன்லையும் மேட்ச் ஏற்றுன்னு வந்துடுவாங்க. PKL 9ல் ஞாபகம் இருக்குது, நம்ம செமிஃபைனல் இவங்ககிட்ட தான் தோத்தோம். கடைசி நேரத்தில் வந்து தான் அவங்க ஜெயிச்சாங்க, கடைசி 2-3 நிமிஷத்தில். அது வரைக்கும் நம்ம தான் லீடில் இருந்தோம். ஸோ they know அந்த ஜாஸ் ஆஃப் டிஃபீட்லேருந்து எப்படி விக்ட்ரி கொண்டு வரணும்னு. அந்த இதில் ரொம்ப பயங்கரமான சாம்பியன், பயப்படாமல் விளையாடுவாங்க. ஃபியர்லெஸ் கபடி, கம்பைன்டு யூனிட்டு. கண்டிப்பாக டாப் 4ல் நான் எதிர்பார்க்குறேன் இவங்கள. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? அண்ட் பெரிய சேஞ்சஸும் இல்லை, எக்ஸப்ட் ஷாதுலு பதில் ajithkumar வந்திருக்காரு அப்படி தான் சொல்லணும். And Vishal Ladar from Jaipur. And coach PC Ramesh, you will take care. டிஃபென்ஸ்லேயும் நிறையா இருக்குது. இப்போ கௌரவ் கத்ரி போன சீசனே 69 பாயிண்ட் எடுத்தாருங்க. அப்புறம் அந்த அமன் அந்தில் பெங்களூர் புல்ஸ் விளாண்டவர் சொன்னாலே, அதே மாதிரி சங்கன் சாவத் ஒரு 32, அபினேஷ் நடராஜன் பற்றி உங்களுக்கு தெரியும். மொத்தத்தில் it's a very good team. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் உங்கள் மேட்சஸ் எல்லாமே. கண்டிப்பாக டாப் 4ல் வருவாங்க, பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்து எதுவாக சொல்லுங்கள். அப்புறம் நன்றி. Like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.